அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த யுத்தம் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு கிட்டத்தட்ட 97வது நாளிலே இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவையொற்றிய சர்வதேச நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறதுங்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு தெரியும், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முறுகல் நிலை உச்சமாக இருக்கக்கூடிய தருணத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நம்ம இதுல ஒரு தொகுப்பாக பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளிலும் நம்ம வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை அன்பளிப்பு செய்கிற ஒரு நிகழ்வுக்காக வெளியூர்ல இருக்கிறதுனால தான் இந்த மெத்தேட்ல நம்ம வீடியோ போடுறோம். அதுக்காக பொறுத்துக்கிறங்க என்று சொல்லியவனாக, இன்றைய நாளில் மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. காசாவினுடைய இரண்டாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தையாளர்களாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இணைந்த 14 அமைப்புகளும் ஈஜிப்டினுடைய தலைநகரம் கெய்ரோவுக்கு போயிருக்கிறாங்க. கெய்ரோவில் ஈஜிப்ட், கத்தர் அதிகாரிகளோடு அவங்க சந்திச்சு பேசுவாங்க. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள்ல என்னென்னலாம் இருக்க போகிறதுங்கிறத அதுல தான் அவங்க முடிவெடுக்க போறாங்க என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா காசாவினுடைய அமைதி கவுன்சில், காசா பீஸ் கவுன்சில் என்னொன்னு அமெரிக்கா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல 14 பேர் கொண்ட ஒரு தொழில்நுட்ப குழு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த 14 பேர் கொண்ட தொழில்நுட்ப குழு தான் காசாவை ஆளும் என்று சொல்லி இருக்கிறாங்க. இந்த அறிவித்தலை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆதரித்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, அந்த 14 பேருமே பாலஸ்தீனத்தை சார்ந்தவர்கள், வெளிநாடுகளை சேர்ந்த அல்லது வெளி ஏரியாவை சேர்ந்த யாருமே கிடையாதுங்கிற காரணத்தினால 14 பேர் கொண்ட இந்த தொழில்நுட்ப குழுவை, டெக்னிக்கல் டீமை நாங்க ஏத்துக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதே நேரத்தில் ஆயுதங்களை நாங்கள் கீழே வைக்க முடியாது, ஆயுதங்கள் எங்க கிட்ட தான் இருக்கும், நீங்க தாராளமாக காசாவினுடைய பகுதியில் டெவலப் பண்ணலாம், அதற்குரிய ஃபுல் சப்போர்ட் எங்கள்கிட்ட இருந்து இருக்கும், காசா மக்களுக்கு தேவையான எதை நீங்க பண்றதாக இருந்தாலும் அதற்கான முழுமையான ஒத்துழைப்பை நாங்க தருவோமே தவிர ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும் அல்லது வைக்கணும் என்று நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது நடக்காது. அது இஸ்ரேல் என்கிற ஒரு பகுதி இருக்கிற வரைக்கும் நாங்க ஆயுதத்தை வச்சுக்கிறது தான் எங்களுக்கான செல்ஃப் டிஃபென்ஸாக இருக்கிறது, நாங்கள் எங்கள் மக்களை பாதுகாக்க வேண்டி இருக்கிறதுங்கிறத திட்டவட்டமாக இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லி இருக்கக்கூடிய சூழல்ல ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முறுகல் நிலை இன்னும் தணியாமல் இருக்கிறது. அதே நேரம் ஈரானுக்குள்ள ஆர்ப்பாட்டங்கள் தற்போது தணிய ஆரம்பித்திருக்கிறது. எந்த நேரத்திலும் ஈரானும் அமெரிக்காவும் சண்டையிடலாம் என்கிற உச்சமான ஒரு நிலை நேற்று வரைக்கும் இருந்த ஒரு கட்டத்தை நம்ம பார்த்திருந்தோம். இன்னைக்கு அதனுடைய சூடு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதற்கு அரபு நாடுகள் எதிர்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியா ஈரான் மீதான தாக்குதலுக்கு எங்களுடைய வான் பரப்பை பயன்படுத்துவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிட்டாங்கன்னா, கடந்த காலங்களை விட சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையிலான தொடர்புகள் நெருக்கமாக இருக்கிறது என்பதை தாண்டி ஈரான் மீதான தாக்குதல் என்பதே மத்திய கிழக்கின பலத்தையே இல்லாமலாக்குறதாக மாறிடும்ங்கிறதுனால தான் அதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா ஈரானை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாலே அடுத்து தேவைப்பட்டா சவுதியை கூட அடிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. சவுதி போன்ற நாடுகள் இன்றைக்கு இவ்வளவு ஒரு சேஃப்டி கண்ட்ரி மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் கூட ஈரான் இருக்கக்கூடிய அந்த தன்மை தான். ஈரான் தேவையான ஆயுத வளப்படுத்தி கொண்டிருக்கிறது, ஆயுத உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கிறது. ஈரான் இருக்கிறதே மத்திய கிழக்குல இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகளுக்கான ஒரு பாதுகாப்புங்கிறத சவுதி உள்ளிட்ட எல்லா நாடுகளுமே புரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் சவுதி அரேபியா திட்டவட்டமாக எங்களுடைய வான்பரப்பை நீங்க பயன்படுத்தக்கூடாதுங்கிறத அறிவிச்சிருக்கக்கூடிய சூழல்ல ஈரான் மேல தாக்குதல் நடத்தப்பட்டால் ஈரான் சுற்று வரைக்கும் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸ் மேல தாக்குதல் நடத்துவாங்க. அமெரிக்கன் பேஸுகளுக்கு தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அமெரிக்கன் பேஸ் எல்லாம் இருக்கிறதே அரபு நாடுகளுக்குள்ள, ஜோர்டான்ல இருக்குது, சவுதியில் ஒரு சிறிய பகுதி இருக்கிறது, அதே மாதிரி உதய் போர்ட் கத்தார்ல இருக்கக்கூடியது 10,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க ராணுவம் அங்க இருக்கிறாங்க. கத்தாருடைய ஜனத்தொகை எவ்வளவுன்னு நமக்கு தெரியும். அதுல 10,000 பேர் அமெரிக்கன் போர்சஸே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மத்திய கிழக்குல மிகப்பெரிய ராணுவ முகாமாக, ராணுவ தளமாக உதய் போர்ட்டை தான் வச்சிருக்காங்க. இந்த உதய் போர்ட் மேல ஆல்ரெடி அடிச்சு காட்டிட்டாங்க ஈரான். அடிக்க மாட்டான்றதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி 12 நாள் வாரில் அமெரிக்காவுக்கு பதிலடின்னு அந்த போர்ட்டுக்கு தான் அவங்க அடிச்சாங்க. எனவே ஈரானுக்கு அரபு நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அந்த இடங்களுக்கு அடிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் என்கிற காரணத்தினாலேயும் தான் இப்படி ஒரு யுத்தம் ஏற்பட்டால் ஈரான் எங்களை தான் தாக்குவாங்க. ரெண்டாவது ஹொர்முஸ் நீர்நிலையில பிசினஸ் பண்ண முடியாம போயிரும், அங்க வரக்கூடிய எங்க கப்பல்களுக்கெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி நடந்தால் ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் மிகப்பெரியதொரு எக்கனாமிக் கிரைசிஸுக்கு போறது மட்டுமல்லாம பெரிய யுத்தத்துக்குள்ளேயே சிக்கிக்கிறவாங்கிற காரணத்தினாலையும் அந்த நாடுகள் ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் உதய்போர்ட் மேல விதிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு எச்சரிக்கை ஓரளவுக்கு தளர்த்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. நேற்றைய தினமெல்லாம் கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸ்ல இருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்கன் போர்சஸ் வெளியே போயிட்டாங்க, பேஸ்ல இருக்கல. காரணம் என்ன, ஈரான் எந்த நேரத்திலும் அடிக்கலாம்ங்கிற காரணத்தினால வெளியேறி இருந்தாங்க. அதே மாதிரி அங்க இருந்த விமானங்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தது, ராணுவ விமானங்களே வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க. இப்படி எல்லாம் பண்ணியிருந்த நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் ஓரளவுக்கு அந்த பதட்ட நிலை குறைந்திருக்கிறது, எச்சரிக்கை நிலை குறைந்திருக்கிறது என்று சொல்லி கத்தரை இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ராய்டர் உள்ளிட்ட செய்தி நிறுவனங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை அல் ஜசீராவும் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய சூழல்ல ஈரான் மேல தாக்குதல் நடத்துவது குறித்து அமெரிக்கா பலமுறை எச்சரித்திருந்தாலும் அமெரிக்க தளங்கள் மேல ஈரான் பதிலடி கொடுக்கும் என்கிற காரணத்தினால அமெரிக்கா கொஞ்சம் பின்வாங்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு ராய்டர் செய்தி சேவையும் சுட்டிக்காட்டுகிறார். அதே நேரத்தில் நேற்று உதய்போர்ட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மீண்டும் உதய்போர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகுது. இதுல இருந்து அமெரிக்கா ஈரானை தற்போதைக்கு தாக்குவதில்லை என்கிற ஒரு இடத்துக்கு கூட வந்திருக்கலாம் என்பதுதான் அல் ஜசீராவினுடைய இந்த செய்தியினுடைய சாராம்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் ஈராக் வான்வெளி மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய ஏர் ஸ்பேஸை மூடி இருந்தாங்க. அதே மாதிரி ஈராக்குடைய ஏர் ஸ்பேஸையும் மூடி இருந்தாங்க. அதுக்கான காரணம் ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம், வான்வழியாக எதுவும் நடக்கலாம்ங்கிறதுனால தான் மொத்தமாக ஈரான் வான்வெளியை மூடி இருந்தது. வான்வெளி மூடி இருக்கும் போது ஈரானுடைய வான் பரப்புல யார் பறந்தாலுமே அவங்களுக்கு ஈரான் தாக்குதல் நடத்த முடியும். ஏன்னா எங்க வான்வெளியில யாரும் பறக்காதீங்கன்னு சொன்னதுக்கு பிறகு யார் பறந்தாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வான்வெளியை மூடி இருந்த ஈரான் தற்போது வான்வெளியை திறந்திருக்கிறாங்க. எனவே இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, தங்களுடைய நாட்டின் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தாது என்கிற ஒரு நிலைக்கு ஈரானும் தற்போது வந்திருக்கிறாங்க என்கிற செய்திகளை நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற தகவல் பிரகாரம் தெஹ்ரான் உள்ளிட்ட ஈரானுடைய முக்கியமான எல்லா பகுதிகளிலையுமே மிகப்பெரிய அளவுக்கு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் போலீஸ் பேரியர் போட்டிருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு செக் பாயிண்ட்டை வச்சு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா மொசாதுடைய ஆட்கள், மொசாதிட்டமிருந்து பணம் பெறக்கூடிய ஈரானை சேர்ந்தவர்கள் மீண்டும் மீண்டும் போராட்டம்ங்கிற பேர கிளர்ச்சிகளை உண்டாக்கி நாட்டுக்குள்ள பிரச்சனை உண்டாக்கலாம்ங்கிற காரணத்தினால மிகப்பெரிய அளவுக்கு சோதனை சாவடிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாதுகாப்பை பத்தி சொல்லும்போது தெஹ்ரான்ல இருக்கக்கூடியவங்களே அல் ஜசீராக்கு சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தெஹ்ரான் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, தெஹ்ரான் இல்லாத பல பகுதிகளையும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தலைநகருடைய எல்லா பகுதிகளிலையுமே முழுவதுமாக ராணுவம் குவிக்கப்பட்டிருக்குது. தெஹ்ரான்ல கண்ணுக்கு பார்க்கிற இடம் எல்லாத்துலயுமே ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. முழு கட்டுப்பாட்டை ராணுவம் கையில் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ் எல்லா இடத்துலையும் குவிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி IRGC-னுடைய போர்சஸும் களமிறக்கி இருக்கிறாங்க. IRGCங்கிற இஸ்லாமிய புரட்சிகர காவல் படைங்கிறது நேரடியாகவே ஆயத்துல்லா அலி ஹாமனி தான் இவங்களை கட்டுப்படுத்துவார். அவருடைய பேச்சை தான் இவங்க செயல்படுவாங்க. மற்ற எல்லாத்தையும் அரசாங்கம் கட்டுப்படுத்தும். நேரடி IRGC control பண்றது ஆயத்துல்லா அலி ஹாமனியா தான் இருப்பாரு. அந்த IRGCயும் நாட்டினுடைய பல பகுதிகளிலையும் வெப்பனோட ரோட்ல இறங்கி நிற்கிறாங்க. நாட்டை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க என்கிற நிலையில தான் தாக்குதல் ஈரான் மேல நடத்துவதற்கு தான் விரும்பவில்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதாக ஈரானுடைய அதிகாரியை மேற்கோள் காட்டி இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு தகவலை சொல்லியிருக்கிறது. குறிப்பாக ஈரானுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு விட்டதாகவும் தெஹ்ரான நிதானமாக கையாளுங்க என்று அமெரிக்க அதிபர் கேட்டுக்கொண்டதாகவும் இந்த செய்திகள் வந்திருக்கு. அதாவது மக்களை கொன்றாதீங்க, மக்களை கொல்றதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாக்கினது அமெரிக்காவும் இஸ்ரேலும். போராடுங்கள், நீங்கள் ரோட்டுக்கு வாங்க, உங்களுக்கு உதவி காத்துக் கொண்டிருக்கிறது, நாங்கள் உங்களோட நிற்கிறோம், அரசு அலுவலகங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றுங்க ஒரு புறம் சொல்ல, அமெரிக்காவில் இருக்கிற இந்த இஸ்ரேலுடைய கொத்தடிமை ரசா பஹ்லவி என்கிற ஈரானுடைய முன்னாள் ஆட்சியாளர், அமெரிக்காவினுடைய கொத்தடிமையாக இருந்தவன், அவனுடைய அந்த பேச்சுக்களை கேட்டு ரோட்டுக்கு இறக்கி விட்டது. இதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஈரானுக்கு கொஞ்சம் நிதானமாக கையாள சொல்லி, அதனால இப்ப தாக்குதல் நடத்துற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுகிற வீடியோக்களும் வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கான ஈரானுடைய தூதர் ரெசா அமீரி சொல்லியிருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் பாகிஸ்தான்ல புதன்கிழமை பாகிஸ்தான் நேரப்படி அதிகாலை 1 மணி அளவுல தனக்கு இந்த செய்தி பாகிஸ்தான் வழியாக அமெரிக்கா தெரிவித்ததாக சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சொல்லி, பாகிஸ்தான் அங்க இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதுவருக்கு சொல்லி, ஈரான் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. தற்போதைய நிலையில ட்ரம்ப் வந்து யுத்தத்தை விரும்பல. அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய போர்ட்டுகள் இருக்குதா இல்லையா அரபு நாடுகளை, இந்த போர்ட்டுகள் மேலேயும் ஈரான் தாக்கவும் கூடாது, நாங்க உங்களுக்கு அட்டாக் பண்ண மாட்டோம், நீங்க எங்களுக்கு அட்டாக் பண்ணவும் கூடாது என்று சொல்லி இருக்கிறார். அதை தாண்டி மத்திய கிழக்குக்குள்ள பொதுவாக மிடில் ஈஸ்ட்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 விமானம் தாங்கி அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மத்திய கிழக்குல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த எந்த கப்பல்கள் மேலேயும் தாக்குதல் நடத்தக்கூடாது, அதாவது நான் உனக்கு அடிக்கவும் மாட்டேன், நீ எனக்கு அடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பிள்ளைகள் விளையாடிக்கிருவாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்கா ஈரானுக்கு சொல்லி இருக்குது. எங்களுடைய எந்த போர்ட்டுக்கும் அடிச்சிடாதீங்க, எந்த கப்பல் விமானம் தாங்கி கப்பல்களுக்கு முன்கூட்டி நீங்க அட்டாக் பண்ணக்கூடாது, நாங்களும் உங்களை அட்டாக் பண்ண, நாங்க அட்டாக் பண்ணுவோங்கிற பயத்திலான நீங்க அட்டாக் பண்ண நினைக்கிறீங்க, நாங்க உங்களை அட்டாக் பண்ண மாட்டோம், நீங்க முன்கூட்டி தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை பாகிஸ்தானுக்கான ஈரானுடைய தூதுவரிடத்தில் பாகிஸ்தான் அமெரிக்கா வழியாக தகவலை எடுத்து சொல்லியிருக்கிறது. அதனால பதட்டம் குறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர், அதே போன்று ஃபாரின் மினிஸ்டராக செயல்படக்கூடிய Faisal ibn Farhan Al Saud அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அப்பாஸ் அராக்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு. அவரோட நடந்த ஒரு பேச்சுவார்த்தையில் அப்பாஸ் அராக்சி இடத்துல நாங்க உங்களோட நிற்போம், நாங்க உங்களை தனிச்சு விட்டுற மாட்டோம்னு சொல்லி தெளிவாகவே சவுதி அரேபியா சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம ஈரான் என்ன சொல்றாங்க, எங்களுடைய எல்லைகள் பார்டர் எல்லாத்தையுமே நாங்க சேஃப்டி பண்ணிட்டோம், எனவே நாட்டுக்குள்ள அடுத்தடுத்த கட்டங்களை இன்னும் சேஃப்டியை நாங்க பண்ணிடுவோம்னு சொல்லி அடுத்து எந்த மோதல் வந்தாலும் அந்த மோதல்களை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம் அப்பாஸ் அராக்சி சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இடத்துல சொல்லியிருக்கிறார் என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கரீபியன்ல நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய, கரீபியன் கடல்கள்ல, தென்சீன கடல்களில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களும் மிடில் ஈஸ்டுக்கு வருகிறது. ஆனாலும் அந்த கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்தாது என்று சொல்லி அமெரிக்க அதிபர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்கிற தகவல்கள் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஈரான் மேல அட்டாக் பண்ணணும், திரும்ப திரும்ப நாங்க பண்ணுவோம், அது செய்வோம், இது செய்வோம் எல்லாம் சொன்ன அமெரிக்க அதிபர் தற்போது அடங்கி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உள்ளுக்குள்ள எப்படியாவது புரட்சி உண்டு பண்ணி ஆட்சியை குழப்பி கலாப்ஸ் பண்ணி ஏதாவது பண்ணுவோம்னு நினைச்சாங்க. அப்படி பண்ணிட்டா எல்லாம் முடியும்னு நினைச்சாங்க. ஆனா அது பண்ண முடியலைங்கிற காரணத்தினால மாற்று வழி இல்லாமல் ஈரானிடத்தில் சரண்டர் ஆகிற, ஈரானோடு இணங்கி போகிற ஒரு அரசியலை செய்வதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தயாராகி விட்டார் என்கிற செய்திகளை தான் நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது. ஈரானுடைய வல்லமை என்னங்கிறது 12 நாள் வார்லையே அமெரிக்கா தெரிஞ்சுக்கிட்டாங்க. எனவே ஈரானோடு சண்டையிடுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பாரசீக பேரரசு என்று இருந்தவர்கள் அவர்கள், அதே பேரரசுக்கான கனவோடு தங்களுடைய எல்லா பகுதிகளையும் டெவலப் பண்ணிக்கிட்டு போறவங்க. ஈராக்குக்குள்ள போய் லேசா அந்த காலத்தில் அடிச்ச மாதிரி, அல்லது ஆப்கானிஸ்தானுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தின மாதிரி ஈரானோட லேசா கலந்து போயிட முடியாதுங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியும். ஈவன் ரஷ்யா இன்றைக்கு 1000 நாட்களுக்கு மேல உக்ரைன்ல சண்டையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு ஐரோப்பிய நாடுகளுடைய துணையோட, ஐரோப்பிய நாடுகள் அத்தனையுமே உக்ரைனுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க.
ரஷ்யாவுக்கு எதிராக. அப்படி இருக்கும்போது உக்ரைனால 1000 நாட்களாக இந்த யுத்தம் நடக்குது, உக்ரைனால ஜெயிக்க முடியலைங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரியான சூழல்ல காசாவுக்கு ஈரானுடைய சப்போர்ட் தான் வெளிப்படையாகவே இருந்தது. ஆனாலும் காசாவை அவ்வளவு பெரிய ஈரான் அமெரிக்காவாலேயோ இஸ்ரேலாலேயோ அழிச்சு முடிக்க முடியாம போயிடுச்சு, காசாவில் ஜெயிக்க முடியாம போயிடுச்சுங்கிறது தெரியும். 12 நாள் ஈரானோட செய்த யுத்தத்திலையும் அவங்க பின்வாங்கியிருந்தாங்க. இந்த சூழல் தான் பொதுவாகவே நிலவி கொண்டிருக்கிறது. எனவே இது எப்படி போனாலும் யுத்தங்கள் இல்லாமலாகி பயங்கரவாதம் தீவிரவாதம் இல்லாமலாக்கப்பட்டு எல்லா பகுதிகளிலும் உலகத்தில் அமைதி திரும்ப வேண்டும் என்பதுதான் அமைதியை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் கொடுப்போமாக என்கிற கோரிக்கையை விடுத்துக் கொள்கிறார். அதே நேரம் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக உண்மையான செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.